காந்தியடிகள் இந்தியாவில் தான் முதல் முதல்ல போராட்டத்தை தொடங்கினாருன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர் இந்தியாவில் போராட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 20 வருஷ காலமாக தென்னாப்பிரிக்காவில் போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றியும் பெற்றிருக்காரு பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து. 1869 அக்டோபர் 2ஆம் தேதி போர்பந்தரில் பிறக்கிறாரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவருடைய அப்பா கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி, அம்மா புத்லிபாய். இவங்களுக்கு மகனாக பிறக்கிறாரு. காந்தியடிகளுடைய அப்பா போர்பந்தரில் சமஸ்தானத்தோட திவானாவும் இருக்காரு. அதே சமயம் காந்தியடிகளை நல்லாவும் படிக்க வைக்கிறாரு. 1888 லா படிக்கிறதுக்காக லண்டன் போறாரு காந்தி. போய் சட்டப்படிப்பை முடிக்கிறார். சட்டப்படிப்பை முடிச்சுட்டு இந்தியா திரும்புகிற காந்தி பாம்பேல ஒரு வழக்கறிஞராக பணிபுரியறதுக்கு ரொம்பவும் முயற்சி பண்றாரு. அதில் தோல்வி அடைகிறாரு. அப்புறம் தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற நிறுவனம் காந்தியடிகளை சட்ட உரிமை வழக்குகள் தொடர்பான வேலைக்கு கூப்பிடுறாங்க. அதனை ஏற்ற காந்தி தென்னாப்பிரிக்கா கிளம்புறாரு. தென்னாப்பிரிக்காவுக்கு காந்தியடிகள் முதல் முறையாக போகும்போது முதல் வகுப்புல போயிட்டு இருக்கிற காந்தியை இனவெறி காரணமா முதல் வகுப்புல இருந்து இறக்கி விடப்படுறாரு. அங்கிருந்து காந்தியோட போராட்டம் ஆரம்பிக்குது தென்னாப்பிரிக்கால. தென்னாப்பிரிக்கால வசித்த இந்திய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு தலைவரியா 3 பவுண்டு வீதம் விதிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்தினார் காந்தி. அந்த போராட்டத்துல வெற்றியும் பெற்றார். 3 பவுண்டு தலைவரி ரத்தும் செய்யப்பட்டது. அப்புறம் 1915 இந்தியா திரும்புகிறார் காந்தி. இந்தியா வந்த பிறகுதான் பிரிட்டிஷோட ஆட்சி இன்னும் மோசமாக இங்கே இருக்கிறத பார்க்குறாரு. 1919 ஆங்கிலேயர்களால் ரொம்ப மோசமான சட்டம் ஒன்று இயற்றப்படுது. அது ரவுலட் சட்டம். அந்த சட்டத்தை கருப்பு சட்டம் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டிருந்தார். இந்த சட்டத்தை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்துறாரு. ஜாலியன் வாலாபாக். ஜாலியன் வாலாபாக்ல பெரிய போராட்டத்தை நடத்த திட்டமிடுறாங்க. அதுல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மேல கூடுறாங்க. இப்போ இருந்த ஆங்கில அதிகாரி ஜெனரல் டயர் இந்த போராட்டக்காரர்களை பார்த்து ரொம்ப ஆத்திரம் அடைகிறாரு. இருந்த ஆங்கிலேய அதிகாரி ஜெனரல் டயர் போராட்டக்காரர்களை கண்மூடித்தனமா சொல்றாரு. இதுல 1000க்கும் மேற்பட்டவங்க இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுல இறந்தவங்க 379 பேர் தான் சொல்லி அதிகாரப்பூர்வமா வெளியிடுறாங்க அப்போ இருந்த பிரிட்டிஷ் ஆட்சி. இதை கண்டிக்கும் விதமா அப்போ இருந்த காந்தி போன்ற பெரிய தலைவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்களையும் பல பதவிகளையும் திருப்பி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 1922 கோரக்பூர் பக்கத்துல இருக்க சௌரி சௌரா என்ற இடத்துல ஒரு பெரிய பேரணி நடக்குது. பேரணியில காவல்துறை தலையிட்டு பெரிய பிரச்சனை பண்றாங்க. அந்த பிரச்சனை கலவரமா வெடிக்குது. அப்போ குறைந்த எண்ணிக்கையோட இருந்த காவல் அதிகாரிகள் நம்ம குறைந்த எண்ணிக்கையோட இருக்கிறன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய பாதுகாப்புக்காக காவல் நிலையத்துக்குள்ளேயே போய் அவங்கள அவங்களையே பூட்டிக்கிறாங்க. இப்போ கோபம் கொண்ட போராட்டக்காரர்கள் காவல் நிலையத்துக்குள்ளேயே வச்சு 22 பேரையும் அந்த காவல் நிலையத்தையும் கொளுத்துறாங்க. அந்த 22 பேரும் காவல் நிலையத்திலேயே இறந்து போறாங்க. இதை கேள்விப்பட்ட காந்தியடிகள் அந்த இயக்கத்தை உடனடியாக திரும்ப பெறாரு. அப்புறம் உப்பு மீதான வரி அதிகரிப்புக்கு எதிர்த்து உப்பு சத்தியாகிரகம் செய்யறாரு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சியில் போடப்பட்ட பல சட்டங்களை எதிர்த்து 61 வயதுல 241 மைல் நடந்து தண்டி யாத்திரையை நிறைவேற்றுறாரு. அதுக்கப்புறம் 1935 ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தத்துல இரட்டை ஆட்சி முறைன்னு கொண்டு வராங்க. இந்த காலகட்டத்திலலாம் இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவுக்குள்ள வந்துடுது. இந்த ஆட்சி முறையில நிதி, பாதுகாப்பு, காவல்துறை, நீதித்துறை, பல முக்கிய துறைகள் எல்லாம் ஆங்கிலேயர் வசம் இருந்துச்சு. உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், வேளாண்மை, போன்றவையெல்லாம் நம்ம கைவசமும் வந்துச்சு. போராட்டங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருந்த காலத்துல வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை கொண்டு வர்றாரு காந்தி. இயக்கம் பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தினால காந்தி கைது செய்யப்படுறாரு. அதனால அவர் சிறைக்கும் போறாரு. அந்த நேரத்துல இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நல்ல நட்புறவு தலைவராக இருந்தவர் முகமது ஜின்னா. அவரு 14 அம்சங்கள் கொண்ட ஒரு தீர்மானத்தை வெளியிடுறாரு. அந்த 14 அம்சம் கொண்ட தீர்மானம் நிராகரிக்கப்படுது. இதன் விளைவா முஸ்லிம்களுக்கு தனி நாடு வேணுன்ற நிலைப்பாட்டில் முகமது ஜின்னா மாறுறாரு. இந்து முஸ்லீம் பிரச்சனை பெரிய பிரச்சனையா வெடிக்க ஆரம்பிக்குது. கடைசியா பிரிட்டிஷோட தலையீட்டால பாகிஸ்தான் தனி நாடாக அறிவிக்கப்படுகிறது. அப்போ பிரிட்டிஷ் ஆட்சியாளராக இருந்தவர் மவுண்ட் பேட்டன் பிரபு. மறுநாள் ஆகஸ்ட் 15 1947 இந்தியா சுதந்திர நாளாக அறிவிக்கப்படுது. இந்தியாவோட சுதந்திரத்துக்காக 32 வருஷங்கள் போராடி இருக்காரு காந்தி. அதுக்கப்புறம் பாகிஸ்தானை பிரித்து கொடுக்கும்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தோட படி தான் பாகிஸ்தானை தனி நாடாக பிரிச்சிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தில் 55 கோடி ரூபாய் இந்தியா பாகிஸ்தானுக்கு தரணும்ன்று ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. பல நாட்கள் ஆகியும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்காததால காந்தியடிகள் 55 கோடி ரூபாயை பாகிஸ்தானுக்கு வழங்கும்படி மிகவும் வலியுறுத்துறாரு. காந்தியடிகளின் இந்த வலியுறுத்தலை கேட்டு ரொம்பவும் கோபம் அடைகிறார் நாதுராம் கோட்சே. இதன் விளைவா 1948 ஜனவரி 30 அன்னைக்கு காந்தியடிகளை சுட்டுக் கொல்றாரு கோட்சே. ஆயுள் முழுவதும் அகிம்சை பின்பற்றிய காந்தியடிகளோட மறைவு ஒரு வன்முறையில முடிஞ்சது. இந்தியா முழுவதும் பெரிய சோகத்தை உண்டாக்குச்சு. இப்பவும் இந்தியாவில் காந்தியடிகளின் பிறந்த நாளை அகிம்சை தினமா இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருது. மதுரையில இருக்க காந்தி அருங்காட்சியகம் தான் இந்தியாவிலேயே காந்திக்காக அமைக்கப்பட்ட முதல் அருங்காட்சியகம். காந்தியடிகளை சுட்டப்போ அவர் அணிந்திருந்த ஆடையில இருந்த இரத்தக்கரையோட இன்னமும் மதுரை அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்கு. என் வாழ்க்கையே நான் விடுக்கும் செய்தி என்பதுதான் காந்தியடிகள் மக்களுக்கு சொன்ன மிக உன்னதமான தத்துவம்.